வணக்கம். சிவாய நம. எப்போதுமே தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் ஒருபோதும் மற்றவர்களிடம் குறை காண மாட்டார்கள், இல்லைங்களா? தன்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை முதலில் சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது. குறை சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கின்றது முதல்ல அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்க்கணும். ஒருத்தர் ஒரு விஷயம் செய்யறாங்க, ஒரு நல்ல காரியம் செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இட்ட பிரார்த்தம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்துடைய ஆசையும் அருளும் இருந்தால் மட்டுமே ஒரு விஷயத்தை ஒருவரால் பரிபூரணமாக செய்ய இயலும். காரியத்தை அவர்கள் கெடுக்க மாட்டார்கள் எப்பொழுதுமே. அவர்களால் செய்ய இயலாவிட்டால் ஒதுங்கி நின்று பார்ப்பாங்களே ஒழிய அடுத்தவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியத்தை நிச்சயமாக தடுத்து நிறுத்த மாட்டார்கள். அப்பேற்பட்ட புண்ணியவானாக இருப்பார்கள். சில விஷயங்கள் நாம சொல்லணும் அப்படின்னா நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். குறையுடையவர்கள் தானே எப்போதுமே மற்றவர்களுடைய குறையை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. நாம எப்போதுமே நம்மகிட்ட இருக்கக்கூடிய சில தவறுகளை திருத்தி கொண்டோமேயானால் மற்றவர்களுடைய தவறானது நம்முடைய கண்ணுக்கு தவறாக தெரியாது. நேற்றைய தினம் அமாவாசை தினம். யாரெல்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்திருப்பீங்க? நிச்சயமாக அனைவராலும் கொடுத்திருக்க இயலாது. கண்டிப்பா முடிஞ்சிருக்காது. ஏன்னா நிறையா எல்லா பக்கம் நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்குது. சில காரணங்கள், சில பேர்த்துக்கு குலதெய்வம் தெரியாது, சில பேர்த்துக்கு ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு மேலே முன்னோர்களுடைய பெயர்கள் தெரியாது. நிறைய காரணங்கள் இருக்கும். பிறந்த ஊர் ஒரு இடமா இருக்கும், வாழ்ந்த ஊர் ஒரு இடமா இருக்கும், பூர்வீகம் ஒரு இடமா இருக்கும், குலதெய்வம் ஒரு இடத்துல இருக்கும், வேறொரு இடத்துல போய் குலதெய்வமாக கும்பிட்டுட்டு இருப்பாங்க. யாரோ சொல்லி இன்னொரு தெய்வத்தை போய் கும்பிடுவாங்க, இல்லை உங்களுக்கு ரெண்டு குலதெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா என்கிட்ட பிரசனம் பார்க்க வர்றவங்க சொன்ன விஷயம் இது. எங்கே போய் குலதெய்வத்தை நீங்கள் கும்பிட்டு இருந்தாலும் கூட உங்கள் முன்னோர்கள் எங்கே வாழ்ந்திருக்காங்க, உங்கள் முன்னோர்கள் எங்கே இருந்தாங்க, அவங்க எந்த தெய்வத்தை பிடிச்சு வச்சு கும்பிட்டாங்க. அந்த தெய்வத்துடைய அருளும் அனுகிரகமும் நிச்சயமாக நீங்க கும்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வழி கிடைக்கும். அந்த அமாவாசை தர்ப்பண பூஜையானது உங்களால செய்ய முடியும். அது ஒருவேளை உங்களால முடியலை அப்படின்னா அந்த குடும்பத்தில் யாரேனும் ஒருவருக்கு அந்த அருளும் ஆசையும் அந்த புண்ணிய ஆத்மாக்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு இருந்தால் மட்டுமே அவர்களால் ஒரு பிடி தானமாவது கொடுக்க இயலும். பிண்டதானம், திலதர்ப்பணம், ஹோமங்கள், யாகங்கள், யக்னங்கள், அன்னதானங்கள், கோவில் கட்டக்கூடிய விஷயங்கள், குளம் வெட்டுதல், தூய்மையான பணிகளை எல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு பூர்வ புண்ணிய கர்மாவோட பலன் இருந்தால் மட்டுமே அந்த குடும்பத்தில் வந்தவர் ஒருவரால் செய்ய இயலும். அந்த ஆத்மாவானது எந்த பிறவி எடுத்திருந்தாலும் கூட அமாவாசை அன்று யாருக்கு ஆசை உள்ளதோ அவர்களுடைய இடத்தில் நிச்சயமாக இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில், அரூப ரூபத்தில் அங்கு பசியோடு காத்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் காசி காசி என்று உங்களால் காசிக்கு போக முடியாட்டாலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க முடியாட்டியும் சரி, ஏதாவது ஒரு காரணத்தினால நின்று போயிருந்தாலும், யாரேனும் நிறுத்தி இருந்தாலும் கூட நீங்கள் அமாவாசை அன்னைக்கு இந்த காரியத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணத்தினால் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்போதுமே முன்னோர்களுடைய தர்ப்பணத்தை சரியான முறையில் கரெக்டாக கொண்டு போயிட்டே இருக்கணும். அவர்களுக்கு அந்த வருஷத்துல 3 அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையில அவங்க கண்டிப்பா உங்க இடத்துக்கு வரும்போது எள்ளும் தண்ணீரும் அவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அவங்க உங்களை வாழ்த்திட்டு போவாங்க. நீ நல்லா இரு, நீ அதிர்ஷ்டகரமானவ, நீ சந்தோஷமா இரு, உன் குடும்பத்தோட நல்லா இருக்கணும்னு சொல்லி பரிபூர்ணமா ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. இந்த பிராப்தம் சில பேர்த்துக்கு மட்டும்தான் இருக்குங்க. எல்லாத்துக்கும் கிடைச்சிருமானா, கடமைக்கு செய்வது வேறு, கடனுக்கு செய்வது வேறு, மனதார செய்வது என்பது வேறு. ஆத்மார்த்தம் வேணும், பரமார்த்தம் வேணும். அப்படி செய்யும் பொழுது அந்த ஆத்மாவானது அதை ஏற்றுக்கும், சந்தோஷப்படும். அதனால எப்போதுமே யார்கிட்டயுமே குறைய காணாதீங்க. முதல்ல நம்மகிட்ட என்ன குறை இருக்கு அதை நாம சரி பண்ணணும்னு நினைங்க. சரி பண்ணினவங்க அடுத்தவங்களுடைய குறைய பெருசா பார்க்க மாட்டாங்க.
இல்லைங்களா? அதனால் எப்போதுமே நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாத்துக்கிட்டேயும் ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை மேம்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் தியானம், தவம், யோகா, இந்த மாதிரி சில விஷயங்கள் மூலமாக மேம்படுத்திக்கலாம். பயிற்சி தேவைங்க. பயிற்சியும் முயற்சியும் கண்டிப்பாக ஒருவருக்கு தேவை. நிதானம் அதைவிட முக்கியம். சாய்ராம்.